வணக்கம், இது உங்க Tamil Trends. அலற வைக்கும் HMPV virus, மருத்துவமனைகளில் குவியும் மக்கள். மீண்டும் ஒரு வைரஸ் பொதுமக்களிடையே பரவி வருவது உலக நாடுகளையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக வெளியாகியுள்ள தகவலின்படி மனித மெட்டா நியூமோ வைரஸ் மிக வேகமாக பரவி வருகிறது. காய்ச்சல் போன்ற மற்றும் கொரோனா தொற்றுக்கான அறிகுறிகளை இது ஏற்படுத்துகிறது. கொரோனா தொற்று நோயால் அதிகம் பாதிக்கப்பட்ட சீனாவில் 5 ஆண்டுகளுக்கு பிறகு மனித மெட்டாப் நியூமோ வைரஸ் பரவி வருவது பொதுமக்களிடையே கவலையை உண்டாக்கியுள்ளது. அந்நாட்டு அரசு இந்த விவகாரத்தை மிகவும் உன்னிப்பாக கவனித்து நடவடிக்கை எடுத்து வருகிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வைரஸ் வேகமாக பரவி வருவது தொடர்பான அறிக்கைகள் மற்றும் பதிவுகள் சமூக ஊடகம் வாயிலாக வெளியுலகிற்கு தெரிய வந்துள்ளது. அதில் சிலர் வைரஸால் பாதிக்கப்பட்டவர்களால் மருத்துவமனைகள் மற்றும் உடல் தகனம் செய்யும் இடங்கள் அனைத்தும் நிரம்பி வழிவதாக கூறியுள்ளது. இது பொதுமக்களிடையே அச்சத்தை உண்டாக்கியுள்ளது. Influenza A, HMPV, mycoplasma pneumonia மற்றும் கொரோனா உள்ளிட்ட பல வைரஸ்கள் சீனாவில் ஒரே நேரத்தில் பரவி வருவதாக சில இணையவாசிகள் வீடியோக்களுடன் பதிவிட்டுள்ளனர். அதில் மருத்துவமனைகளில் மக்கள் கூட்டம் அலைமோதும் காட்சிகள் இடம்பெற்றுள்ளது. இதனிடையே சீன அரசு அவசர கால நிலையை பிரகடனப்படுத்தியதாக உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள் வெளியாகியுள்ளது. HMPV வைரஸானது காய்ச்சல், உடல்வலி, தலைவலி, அதிகப்படியான சோர்வு, சுவையின்மை உள்ளிட்ட அறிகுறிகளை ஏற்படுத்துவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கொரோனா தொற்று அளவுக்கு பாதிப்பை வெளிப்படுத்தலாம் என்பதால் சுகாதாரத்துறை அதிகாரிகள் நிலைமையை உன்னிப்பாக கண்காணித்து வருகின்றனர். இதற்கிடையில் சீனாவின் நோய் கட்டுப்பாட்டு ஆணையம் வெளியிட்டுள்ள தகவலின்படி அறியப்படாத காய்ச்சல் பரவலை கண்டறிய ஒரு கண்காணிப்பு குழு அமைக்கப்பட்டுள்ளது. சில சுவாச நோய்களின் தாக்கமானது குளிர்காலத்தில் அதிகரிப்பது வழக்கம்தான். தற்போது அமைக்கப்பட்டுள்ள குழு எடுக்கும் நடவடிக்கையானது அறியப்படாத நோய் கிருமிகளை கையாளுவதற்கான நெறிமுறைகளை உருவாக்கும். 5 ஆண்டுகளுக்கு முன்பு கொரோனா தொற்று ஏற்பட்ட பொழுது குறைந்த அளவிலான தயார் நிலையில் இருந்ததற்கு மாறாக மிகவும் விழிப்புடன் இருக்கின்றோம் என கூறப்பட்டுள்ளது. டிசம்பர் 16 முதல் 22 வரையிலான வாரத்தில் ஒட்டுமொத்த நோய் தொற்றுகளின் பாதிப்பு உயர்ந்துள்ளது என தெரிய வந்துள்ளது. இந்த மனித மெட்டாப் நியூமோ வைரஸ் 14 வயதிற்கு உட்பட்டவர்களையே அதிக அளவில் பரவதாக சொல்லப்படுகிறது. அதே சமயம் இந்த வைரஸை எதிர்த்து போராட நோய் எதிர்ப்பு மருந்துகளை கண்மூடித்தனமாக பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடாது என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதற்கு தடுப்பூசி இல்லை என்ற நிலையில் இப்படியெல்லாம் செய்ய வேண்டாம் என கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. ஏற்கனவே கடந்த 2019ஆம் ஆண்டில் சீனாவின் ஹூகான் மாகாணத்தில் தோன்றிய கொரோனா வைரஸ் காரணமாக உலக நாடுகள் அனைத்தும் வெகுவாக பாதிக்கப்பட்டது. ஏராளமான பொருளாதாரம், மனித உயிர்கள் ஆகியவை இழக்கும் சூழல் உருவானது.
இந்தியாவில் 2020 மற்றும் 2021 ஆகிய ஆண்டுகளில் 4 மாதங்கள் வரை முழு ஊரடங்கு பிறப்பிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களும் பார்க்க ஷேர் பண்ணுங்க. இது போன்ற தகவல்களை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இது உங்க Tamil Trends.